வேட்புமனு பின்வாங்கும் தேதி முடிந்ததோடு இடுக்கி பாராளுமன்ற தொகுதியில் ஏழு வேட்பாளர்கள் போட்டியில் உள்ளனர். சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்த மணீஷ் கடந்த தினம் வேட்புமனுவை பின்வாங்கினார். இதோடு L D F, U D F, N D A, B S P, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இரண்டு சுயேட்சைகள் உட்பட ஏழு பேர் களத்தில் உள்ளனர். வேட்புமனு தாக்கல் பின்வாங்குவதற்கான இறுதி தேதியும் முடிந்ததோடு இடுக்கி பாராளுமன்ற தொகுதியில் ஏழு வேட்பாளர்கள் போட்டியில் உள்ளனர். சுயேட்சை வேட்பாளர் வேட்புமனு கொடுத்த மணீஷ் கடந்த தினம் வேட்புமனுவை பின்வாங்கினார். இதோடு U D F, L D F, N D A, B S P, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இரண்டு சுயேட்சை வேட்பாளர்கள் போன்றவர்கள் களத்தில் உள்ளனர். வேட்பாளர்களுக்கான சின்னமும் தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சியர் ஜோர்ஜ் பிட் மாவட்ட ஆட்சியர் ஷீபா ஜோர்ஜ் அனுமதித்துள்ளார். டம்மி வேட்பாளர் உட்பட பனிரெண்டு பேர் முதலில் வேட்புமனு கொடுத்தனர். இவர்களில் நான்கு பேரின் வேட்புமனு பரிசோதனையில் தள்ளுபடி செய்யப்பட்டது. எல்டிஎஃப் வேட்பாளர் ஜோய்ஸ் ஜோர்ஜ் அருவாள் சுத்திய நட்சத்திரம் சின்னத்திலும், டீன் குரியாகோஸ் கை சின்னத்திலும், சங்கீதா விஸ்வநாதன் குடம் சின்னத்திலும், ரசல் ஜோய் யானை சின்னத்திலும், சஜி சாஜி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்டோ சின்னத்திலும், ஜோமோன் ஜோன் சுயேட்சையாக வஜ்ரம் சின்னத்திலும், பி கே சஜீவன் சுயேட்சை வேட்பாளர் பேட்டரி டார்ச் சின்னத்திலும் போட்டியிடுகின்றனர். முன்பு ஜோய்ஸ் ஜோர்ஜ் உட்பட உள்ள முக்கிய வேட்பாளர்களின் பெயரில் வேறு வேட்பாளர்கள் களத்தில் இருந்தனர். இவர்களில் சிலர் ஏராளமான ஓட்டுகளும் பிடித்திருந்தனர். News desk, MEDIANET.